வணக்கம். நாங்கள் இன்றைக்கு அனுராதபுரத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எத்தனையாவது ஓனர், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டபுள்ஏஓ எழுபத்தி நாலு எண்பத்தாறு ஒரு போஸ்டோக் ஆட்டோ. இதோட உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு உற்பத்தி ஆண்டுன்னு ரிஜிஸ்டர் பண்ணினது. இந்த ஆட்டோ வந்து எல்லாம் க்ளீனாக நிற்கும். இந்த டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. மூன்று டயரும் புதுசாக இருக்குது. இந்த குட்சியில எல்லாம் அடிச்சிருக்கு, புதுசாக நீட்டாக இருக்குது. நீட்டாக க்ளீனாக எல்லாம் செய்து போட்டு தான் விற்கணும். நான் நினைக்கிறேன் ரீகண்டிஷன் வேலை செய்திருக்கு, அந்த செய்து போட்டு விற்கணும். உள்பக்கம் உள் சீட்டெல்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த போஸ்டோ ஆட்டோ சிவப்பு கலர். இது வந்து நீங்கள் எடுத்து எல்லாம் ரெடியாக க்ளீனாக செய்து இருக்குது. இன்ஜின்ல இருந்து எல்லாம் ஃபுல்லாக பொடி வளங்கள்லேருந்து எடுத்து நீங்கள் என்ன வீட்டு தேவைக்கு ஓடலும் சரி, ஆயிரம் ஓடலும் சரி, கை வைக்காமல் கராச்சிக்கு போகாமல் இதை ஓடலாம். உட்பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது கிலோமீட்டர் வந்து நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வெறும் நாற்பத்தி ஓராயிரம் தான் ஓடி இருக்குது. ஆட்டோ வந்து எல்லாம் செய்திருக்கு, செய்து ஒரு குறையும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இன்ஜினையும் பார்ப்போம். இன்ஜின் பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. அப்படியும் இது வந்து டபுள் ஏஓன்றபடியாக இது இந்த ஆண்டு வந்து பத்து வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஓடி இருக்கு. ஆனால் இது வந்து செய்த ஆட்டோ தான். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். லீசிங் வசதி வந்து இங்கேயே செய்யலாம், இங்கே இந்த கடையிலேயே செய்து தரப்படும். அடுத்து இந்த டபுள் ஏ சியை பார்ப்போம். இது வந்து ஒரு நீல கடை, கடும் நீல கலர். உங்களுக்கு தெரியும், அனுராதபுரம் எங்களை சிங்கள ஏரியா பக்கம் கூடுதலாக கலர்கள் வித்தியாசமான கலர்லாம் ஓடிவினோம். யாழ்ப்பாணத்துலாம் பச்சை கலரை விரும்புவினோம். இங்கே வந்து நீலம், சிவப்பு, பச்சை எல்லா கலர்லேயும் இருக்குது. ஆட்டோக்கள் வந்து பல கலரில் இருக்குது. இந்த ஆட்டோ வந்து க்ளீனாக செய்திருக்கு. மற்ற இந்த கடையில் நிற்கிற ஆட்டோ எல்லாம் க்ளீனாக தான் நிற்கு. எல்லாம் பெயிண்ட் வளங்கள்லேருந்து டயர் வளம் எல்லாம் புதுசாக இருக்குது. இந்த ஆட்டோ உற்பத்தி ஆண்டும் ரிஜிஸ்டர் பண்ணினது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. ஆட்டோக்கள் வந்து குறை சொல்லாமல் நீங்கள் எடுத்து ஒரு வேலை ஒன்றும் செய்ய தேவையில்லை, எடுத்தபடியே ஓடலாம். அவ்வளோதான் செய்து நீட்டாக வச்சிருக்கீங்கன்னா உள்வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக செய்து வச்சிங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி மூன்று.
பார்க்கும்போதெல்லாம் நீட்டாக இருக்குது. கிலோமீட்டர் கணக்கு அதில் உள்ளதை தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எடுக்கிற நீங்கள் டிஸ்பிளேயில் நம்பரை போட்டிருக்கிறோம். ஓனரோட தெளிவாக கதைச்சு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மீதி ஆட்டோக்களையும் பார்ப்போம். இந்த டபுள் ஏ சிக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம். அடுத்த ஒரு பை you number இருபது முப்பத்தி ரெண்டு. இதுவும் போஸ்டோக் தான். இதோட உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. நான் உற்பத்தி ஆண்டு ரிஜிஸ்டர் ஆண்டு இந்த ஸ்டிக்கரில் பார்த்தே சொல்கிறேன். ஏனென்றால் இது வந்து ஆட்டோக்கள் அந்த வருஷமே உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறது ஆனபடியால். இது ஒரு கருப்பு கலர் ஆட்டோ. வை நம்பர் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும், கூட விரும்புகிறது ஆட்டோ வை நம்பர் ஆட்டோவை. இதோட விலை வந்து ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயா தொண்ணூற்றி ஐயாயிரம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. டயர் எல்லாம் புது டயர் தான் கிடக்கு. க்ளீனாக இருக்குது ஆட்டோக்கள். ஆட்டோக்கள் வந்து நாங்கள் க்ளீனான ஆட்டோக்களை தான் நாங்கள் எடுத்துங்கன்ற சேனலில் போடுறோம். ஏனென்றால் கொஞ்சம் அப்படி இப்படியான ஆட்டோக்களை போடுறதை தவிர்த்து கொள்ளுறோம். இந்த உள் வளங்கள் எல்லாம் வை நம்பர் க்ளீனாக இருக்குது, எல்லாம் செய்திருக்கணும், அவ்வளோதான். இது வந்து பதினோராயிரம் கிலோமீட்டர் இருக்குது ஓடி, பதினோராயிரத்தி சொச்சம். இது வை நம்பரோட இன்ஜின். இன்ஜின் தெரியும் உங்களுக்கு, பத்து வருஷத்துக்கு கூடினது இப்படித்தான் இருக்கும். இப்படி இருக்கிறத நல்லா இது க்ளீனாக இருக்குது, செய்து வச்சுக்கணும் சர்வீஸ் போட்டு. அடுத்தது டபுள் ஏ டி ஒன்று நிற்க, அதையும் பார்ப்போம். இந்த டபுள் ஏ டி வந்து இந்த ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் டயர்களோடய இருக்குது, ஒரிஜினல் வளங்களோடய நிற்கு. எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. சில டச்சப்புகள் செய்திருக்கு. இந்த டபுள் ஏ டியோட உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உற்பத்தி ஆண்டு. உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி பதினாலு நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இருபத்தி ஒன்பதாயிரம் முப்பதாயிரம் வச்சுக்கோங்க. மற்ற எல்லாம் இவன் வந்து இங்கே சிங்கள ஏரியாவில் கூட அந்த சீட்டுகள் கொஞ்சம் கலர்ஃபுல் சீட்டுகள்லாம் அடிக்கணும். மேலே சரி, கூச்சி சரி, சீட்டுகள் சரி, எல்லாத்தையும் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்ற கலர் வித்தியாசமான கலர்கள்லாம் இவற்றை நிற்க ஆட்டோக்கள். டபுள் ஏ டியோட ஓனர் சொல்கிற விலை வந்து பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். ஓ நம்பர் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு சிவப்பு கலர் போஸ்டோக் ஆட்டோ தான். இதுன்ற டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. எக்ஸாவில்கள் மூன்று டயரும் புதுசாகவே இருக்குது. இதோட உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணினது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான். இந்த ஆட்டோ வந்து க்ளீனாக நல்லா செய்து தான் இருக்குது. உங்களுக்கு எடுக்கிற ஆட்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. க்ளீனான முறையில் செய்து தான் விற்கணும். சீட்டுகள்லேருந்து குட்சீலைகள்லேருந்து ஓரளவான சோடினைகள் அந்த எல்லாம் வந்து செய்து டயர்கள் புது டயர்கள் போட்டு தான் விற்கணும். உள்வளங்களை பாருங்க, உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது.
இது ஒரு இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இங்கே சிங்கள ஏரியாவிலும் இப்படித்தான் கூட அடிக்கணும். சீட்டுகள், சீட் கவர்கள், த குட்சீலைகள் எல்லாம் ஒரு வடிவான ஒரு பூக்கள் இதுகள் டிசைனுகள் போட்டதெல்லாம் அடிச்சிருக்கு. கூட எல்லா ஆட்டோக்களும் அப்படித்தான் நிற்கு. இந்த சிங்கள பேர்கள் ஒட்டி இருக்க உங்களை விரும்பினாக்கள் கிழிச்சு போட்டு மூடலாம், பேர்களை அழிச்சு உங்கள் பேர்களையும் போடலாம். அடுத்த இன்ஜினை பார்ப்போம். இன்ஜின் வந்து சரி க்ளீனாக இருக்குது. ஏனென்றால் இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்தது, வந்து பத்து வருஷம். அதுக்கேற்றபடி அதை பத்து வருஷம் வந்து க்ளீனாக தான் இருக்குது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. எங்களுக்கு ஒயில் கசிவுகள் இல்லாமல் இருந்தால் சரி. பாருங்க, கீழே நீங்கள் வாகனத்தை கீழே ஒழுகி இருந்தாலும் துடைக்கணும், கீழே ஒரு கப்பு வந்து இன்ஜினை பார்க்கணும். நாங்கள் சும்மா நார்மலாக பார்த்துருக்குறோம், க்ளீனாக இருக்குது. இன்னும் கியூ நம்பர்கள் இருக்குது. விலை குறைஞ்ச ஆட்டோக்கெல்லாம் இந்த டபுள் ஓக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒரு ஐயாயிரம், பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நாங்கள் டிஸ்பிளேயில் நம்பரை போடுறோம், நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த கியூஏ ஒன்று நிற்கு. இது ஒரு பச்சை கலர். இது நாங்கள் டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. மற்ற ஆட்டோக்களை நாங்கள் ஒவ்வொன்றா சொல்ல தேவையில்லை. ஆட்டோக்கள் எல்லாம் செய்து க்ளீனாக தான் இருக்குது. அந்த செய்ய வேண்டிய டயர் வளங்கள்ல இருந்து குட்சீலிகளில் இருந்து எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. மேல் குட்சியில எல்லாம் நீட்டாக அடிச்சிருக்கு. இந்த கியூஏ வந்து உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரிஜிஸ்டர் பண்ணினது ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். இந்த கியூஏக்கு ஓனர் சொல்கிற விலை ஏழு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது கியூஐ பட்டர் கலர் உண்டு. இது வந்து டயர்கள் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குது டயர்கள். ஆட்டோ எல்லாம் செய்திருக்கு, க்ளீனாக இருக்குது. அந்த குட்சியில எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள்ளுக்கு சீட்டுகள் எல்லாம் நார்மலாக நல்லா இருக்குது. உள் வளங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. மீட்டர் பார்க்க தேவையில்லை. இதுவும் விற்பனைக்கு தான். இந்த கியூஐ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இதோட ஓனர் சொல்கிற விலை வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மேலதிக தகவலை நாங்கள் டிஸ்பிளேயில் ஃபோன் நம்பர் போட்டிருக்கு, எடுத்து ஓனரோட கதைச்சு கொள்ளுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.